ஆணுக்கு பெண் சமம் அப்படிங்கிறது இயல்பாக அடிப்படையாக எல்லோருக்குமே இருக்குது. ஆனால் அதை சட்டப்படி போராடி தான் பெற்றிருக்கிறாங்க. அதில் பெண்களுடைய பங்கு என்பது மிக அளப்பரியது. இப்போ ஆணுக்கும் பெண்ணுக்குமான ஆண் சிறந்தவளா பெண் சிறந்தவளா அப்படின்னு இயல்பாக பேசினா நான் பலமுறை யோசிச்சது உண்டு. இப்போ பெண்ணுக்கு எது சிறப்புனா சட்டுன்னு சொல்லிடலாம், தாய்மை தான் சிறப்பானது. ஏன்னா ஒரு ஆணால் ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியாது. அதற்கு காரணமாக இருக்கலாமே தவிர ஆனால் பெற்றெடுக்க முடியாது. அது எவ்வளவு பெரிய உயர்வான பண்பு பாருங்க. அது இயல்பா இயற்கையோட கட்டமைப்பில் இருக்கு. ஆனால் அதுபோல் ஆணுக்கு ஒரு பண்பு எது அப்படின்னு கேட்டால், உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மகளிர் நாள், பன்னாட்டு மகளிர் நாள் கொண்டாட்டம் மார்ச் 8 மகளிர் நாள். ஆனால் இன்றைக்கி நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். தமிழ்த்தேசிய பேரியக்கத்தினுடைய உள்கட்டமைப்பான மகளிர் ஆயம் இந்த நிகழ்வை தமிழ்நாடு முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. முதலில் அனைவருக்கும் மகளிர் நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் பெருமகிழ்வு கொள்கிறேன். இன்னைக்கு தலைப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெண்ணுரிமையும் தாயக உரிமையும். இப்போ பெண்ணுரிமைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு 20ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு இப்போ 19ஆம் நூற்றாண்டுலேயே தொடங்கியிருந்தாலும் அதுக்கான போராட்டம் அப்படின்னு தொடங்கியிருந்தாலும் சட்டப்படி ஒவ்வொரு உரிமைகளையும் ஆணுக்கு பெண் சமம் அப்படிங்கிறது இயல்பாக அடிப்படையாக எல்லோருக்குமே இருக்குது. ஆனால் அதை சட்டப்படி போராடி தான் பெற்றிருக்கிறாங்க. நீங்கள் 15ஆம் நூற்றாண்டுக்கு முன்பெல்லாம் அது இயல்பாக இருந்திருக்கு. இப்போ ஒரு பட்டியல் இயல்பாக பேசும்போது சொல்லுவாங்க, யார் மேடையில் பேசினாலும் பெண்கள் தொடர்பாக பேசும்போதும் சரி, பெண்களுடைய முன்னேற்றம் எப்படி இருக்குது, சமூகத்தில் பெண்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும் போதெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, 15ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு என்ன நடந்தது அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க. இப்போ அதுக்கு முந்தையது எத்தனை பேர் இருந்தாங்கன்னா 40 பேர் இருந்தாங்க, 50 பேர் இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. எண்ணிக்கையெல்லாம் இல்லை. எப்படி ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கிறது இயல்பா இயற்கை ஓட்டமாக இருக்கோ அதுபோல் இந்த பாரபட்சம் அப்படிங்கிறதே இல்லை. அப்படிதான் இருந்திருக்கிறாங்க தொடர்ச்சியாக முன்னாடி முன்காலத்துல இருந்து. அது இடையில ஏற்பட்ட சில படையெடுப்புகளால் அது மாறிடுச்சு. அதன் பிறகு ஒரு தனி மனித உரிமை வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் பெண்ணுக்கான உரிமை அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. உண்மையிலேயே இப்போ ஆண்களுக்கு பெண் சமமா அப்படின்னா ஆணும் பெண்ணும் சமம்ங்கிறது இயல்பு முடிஞ்சு போச்சு. அதுல ஆணுக்கு பெண் சமமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஆனா ஆணுக்கு இந்த உரிமைகள் எல்லாம் இருக்கு சமூகத்துல, பெண்ணுக்கும் அந்த உரிமை வேணும் அப்படின்னு ஒரு தனி மனித அடிப்படையில சட்ட போராட்டம் நடத்தி தான் இப்ப இருக்கக்கூடிய உரிமைகள்லாம் இருக்கு. இந்த உரிமைகள் எல்லாமே கூட வெறும் சட்டங்களாக இருக்கே தவிர சமூகத்துல இன்னும் இல்லை அப்படிங்கிறது உண்மையிலேயே பெரிய வேதனை. அதனால இப்ப அதுக்கு மகளிர் பெண்கள் வந்து இன்னும் முனைப்பா செயல்படணும். இப்ப ஆணுக்கு சமம் அப்படிங்கிறது இல்லை, இயல்பான ஓட்டத்துல போராட்டம் அப்படிங்கிறது வேணும். அப்ப பெண்ணுக்கான உரிமைகள் என்னென்ன இருக்கு அப்படின்னா, வாழ்வியல் உரிமை எப்படி எல்லா உயிர்களுக்கும் இந்த மண்ணுல சமமோ அதே போலதான் அது எல்லோருக்கும். இப்ப பெண்ணுன்னா வந்து நம்ம மனிதர்கள் மட்டும் பார்க்க வேண்டியதில்லை, எல்லா உயிரினங்களோடையும் பார்க்கலாம். அப்ப வாழ்தல் எப்படி இயல்பானதோ உரிமையானதோ அதே போல பெண்ணுக்கான உரிமைகளை மீட்டெடுப்பதற்கு நம்ம இப்ப போராடி தான் பெற வேண்டியிருக்கு ஒவ்வொன்றையும். அதனால அதுல பெண்களுடைய பங்கு என்பது மிக அளப்பரியது. இப்போ ஆணுக்கும் பெண்ணுக்குமான, இப்போ ஆண் சிறந்தவளா பெண் சிறந்தவளா அப்படின்னு இயல்பா பேசினா நான் பலமுறை யோசிச்சது உண்டு. இப்போ பெண்ணுக்கு எது சிறப்புனா சட்டுன்னு சொல்லிடலாம், தாய்மை தான் சிறப்பானது. ஏன்னா ஒரு ஆணால ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியாது, அதற்கு காரணமா இருக்கலாமே தவிர ஆனா பெற்றெடுக்க முடியாது. அது எவ்வளவு பெரிய உயர்வான பண்பு பாருங்க. அது இயல்பா இயற்கையோட கட்டமைப்புல இருக்கு. ஆனா அது போல ஆணுக்கு ஒரு பண்பு எது அப்படின்னு கேட்டா சட்டுன்னு சொல்ல முடியல, யோசிக்க முடியல என்னால. ஒரு ஆணா இருப்பதனால யோசிக்க முடியலன்னு தெரியல, உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா யோசிச்சு பாருங்க. ஏன்னா ஒரு பெண்ணா இருந்து ஆணுடைய பார்வையில எப்படி ஆணா எப்படி புரிஞ்சுக்கலாம், எப்படி புரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய சிந்தனைக்கே விடுறேன். அதனால பெண் வந்து உயர்ந்தவள் தான். ஏன்னா ஒவ்வொரு உயிரும் உயர்ந்தது தான். அதுல பெண்ணுக்கு வந்து தனித்துவம் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு காரணம், இப்ப நம்மளுடைய தலைப்போட பின்பகுதி பார்த்தீங்கன்னா தாயக உரிமை. இப்போ பெண் உரிமை என்னங்கிறத நம்ம ரொம்ப சுருக்கமாக பார்த்தோம். தாயக உரிமைனா என்ன? நம்மளுடைய மொழி, தாய்மொழின்னு சொல்றோம், தந்தை மொழி இல்லை, தாய்மொழி. நம்மளுடைய வாழக்கூடிய இந்த நிலப்பகுதிக்கு தாய் நாடுன்னு பேர் கொடுக்குறோம், தந்தை நாடுன்னு கொடுக்கல. அப்ப எவ்வளவு உருக்கமானது பாருங்க. இந்த பெண் விடுதலை, பெண் போராட்டம், பெண்ணுக்கு ஏன் முக்கியத்துவம், ஆணை விட பெண்ணுக்கு ஏன் முக்கியத்துவம் அதிகம் அப்படின்னா எங்கேயுமே தாய்மை முன்னிறுத்தப்படுது. தாய்மொழி, தாய்நாடு, பெண்களுக்கு முன்னுரிமை அப்படிங்கிறது எல்லாத்துலயும் முன்னுரிமை கொடுக்கப்படுதுன்னா, அப்ப இப்ப இருக்கக்கூடிய இந்த அரசியல் சூழலை வெல்வதற்கு ஆணை விட மிக வீரியமா போராட வேண்டிய பொறுப்பும் கடமையும் பெண்ணுக்கு இருக்கு. அப்ப அதை உணர்ந்து செயல்படணும். அப்ப தாயக உரிமை அப்படிங்கிறதுல எங்க தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவர்கள் சொல்லும்போது சொல்லுவாங்க, ஒரு பெண் கருவுற்றால் எவ்வளவு கடினப்பட்டாலும் எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் அவ தான் குழந்தையை பெற்றாகணும், அவளுக்கு இன்னொரு ஆள் பெற முடியாது. அதுபோல இந்த கருத்து நமக்கு, நமது நாடு, நமது மொழி அப்படிங்கிற அந்த கருத்து, நமது குடும்பம் நமக்கு நல்லா இருக்கணும்னாலே நம்ம இந்த குடும்பத்துக்கு அச்சாணியா இருக்கக்கூடியது இந்த நாடு தான். நமக்கான நாடு தமிழ்நாடு. அப்ப அந்த தமிழ்நாட்டுக்கான விடுதலை அப்படிங்கிறது நமக்கு அடிப்படையானது. இது இந்த இதை பேசக்கூடிய பெண்கள் அமைப்புங்கிறது பெயரளவில் அதிகமாக இருந்தாலும் செயல்பாடு மிக குறைவா இருக்கு. அதனால ஆண்களை விட வீரியமாக நம்ம செயல்படணும் அப்படிங்கிற அந்த பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்குன்னு நீங்க ஒவ்வொருவரும் இந்த பன்னாட்டு நாள் நிகழ்வுல அதை உறுதி ஏற்கணும் அப்படிங்கிறத ஒரு கோரிக்கையா, வேண்டுகோளா, அன்பளிப்பா என்னுடைய வேண்டுகோளா வைக்கிறேன். அப்ப கருத்தை சுமந்தவர்கள் தான், கருவை சுமந்தவள் தான் குழந்தையை பெற்றாக வேண்டும். அதுபோல கருத்துக்களை சுமந்தவர்கள் தான் களத்திற்கு வர வேண்டும். எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் ஒவ்வொரு வேலைகள் இருப்பாங்க. உங்க எல்லாத்துக்கும் வேலைகள் இருக்கும். நிறைய அமைப்புகள்ல இருந்து வந்திருக்கிறாங்க, நிறைய நிறைய செயல்பாட்டாளர்கள் இருக்கிறாங்க. அவ்வளவு செயல்பாட்டாளர்கள் இதை ஒரு செயல்பாடா நோக்கி வந்திருக்கிறாங்கன்னா அந்த கருத்து அவங்களை இங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கு. அப்ப இதை இன்னும் வீறு கொண்டு செயல்படணும் அப்படிங்கிற அந்த கருத்தை தான் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துறையா சொல்லணும்னு விரும்புகிறேன். வாய்ப்பளித்த மகளிராய அமைப்பாளருக்கும் கேட்பதற்கு செவிமடுத்த தோழர்களுக்கும் நன்றி கூறி வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.